ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அருயுருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்த நினது அற்புகளை எம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பொன்படா உடம்பும் முறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம்சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. thiruchitrambalam. எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியில் ஐந்தாவது பாடலை பார்க்கும் பெரும்பேற்றினை இறைவன் அளித்துள்ளான். பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலர்வோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டு அறிவாரே. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமானை நமக்கு உள்ளத்துக்குள்ளே எழுந்தருள பண்ணணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறாரு. எதனால் உள்ளத்துக்குள்ள வந்து சிந்தனைக்கும் அரியவன். சிந்திச்சு சிந்திச்சு பார்த்தா இதில் இருக்கிறானா, அதில் இருக்கிறானா, அதில் இருக்கிறானா, அதில் இருக்கிறானா, எதெல்லாம் இது நீ பார்த்தது இல்லை, கண் முதல் புலனால் காட்சியும் இல்லை, வேற எங்கேயும் இல்லை, இல்லை இதில் இல்லை, அதில் இல்லை, அதில் இல்லை, இதில் இல்லை, இதில் இல்லை, இதில் இல்லை, எதிலும் இல்லை. அப்போ எதில் தான் நீ இருக்கிற? சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும். எங்களுக்குள்ள உடலுக்குள்ள புகுந்து எங்களுடைய குறைகளை எல்லாம் அறுத்து, ஏதங்கள் எங்களுடைய குற்றங்களை எல்லாம் அறுத்து ஆண்டு அருள் புரிய வேண்டும் எம்பெருமான். எங்களுக்குள்ள நீ எழுந்தருளிட்டேன்னா நீ எழுந்தருளின இடத்துல குறை இருக்காது, நீ எழுந்தருளின இடத்துல குற்றங்கள் இருக்காது, நாங்கள் தவறுகள் செய்ய மாட்டோம். அதனால எங்களுக்குள்ள எழுந்தருளி ஏதங்கள் அறுத்து, நீ எழுந்தருளிட்டேன்னா ஏதங்கள் தன்னாலே அறுபட்டு போயிடும், நான் யாரும் அறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொன்னால் இதுவரை அவர் நிறைய இலக்கணங்கள் சொல்லியிருக்கிறாரு. இதில் கண்முதல் புலனால் காட்சியும் இல்லோன்னு அப்படின்னாரு. அப்புறம் வந்து அவனை எதை கொண்டு மனம் வாக்கினில் தட்டாமல் நின்றான்னு சொன்னார். எங்கேயுமே இப்படின்னு சொல்லலை. இதில் இன்னும் அதுக்கு இன்னும் கொஞ்சம் உரம் கொடுத்த மாதிரி வேற இலக்கணமும் சொல்கிறாரு. இறைவன் திருப்பெருந்துறை அனுபவமாக இருக்கக்கூடியவன். சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா, குளிர்ச்சி பொருந்திய செழிப்பான இடத்துல திருப்பெருந்துறை அனுபவமாக அவனே மன்னாதி மன்னனாக, வேந்தனுக்கெல்லாம் வேந்தனாக அவன் இருக்கின்றான். அவன் சிந்தனை செய்து எட்ட முடியாமன் அவனே அவனை காட்டி கொடுத்தாதான் உண்டு. ஏன்னா பூதங்கள் தோறும் நின்றாய் எனி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவர். இறைவன் பூதநாயகன், இவன் தான் பூதங்கள்ல இருக்கிறான். வான்கட்டு மாருதமாய்ந்த அழல் நீர் மண்கடினும் தான் கெட்டலின்றி சலிப்பறியா தன்மை. அப்ப இவங்கெல்லாம் கெட்டு போகும், ஆனால் இவன் மட்டும் கெடாதவன். பூதங்கள் கெட்டு போவதற்கு சந்தர்ப்பம் உண்டு. வான்கட்டு மாருதமாய்ந்து அழல் நீர் மண் கடினம் பஞ்சபூதங்கள் அனைத்தும் கெட்டு போனாலும் தான் ஒருவனே கெடாதவன். அதனால அவன் பூதங்கள்ல நிற்கிறான், யாரும் அறியல். பூதங்களையே அறியலைன்னா பூதநாயகனை யார் அறிவா? அவனை யாரும் அறிய முடியாது. ஆனால் புலவர்கள்லாம் என்ன செய்தாங்க? இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் அப்படின்லாம் இறைவன் பாடியிருக்கிறாங்கல்ல. அப்படி பாடின பாடலை கேட்டு அது கீதங்கள் பாடுதல் ஆடுதல் எல்லால் கெட்டறியோம் உன்னை கண்டறிவார். புலவர்கள் கீர்த்தனை எழுதி பாடல்கள் பாடி அவங்க பாடிட்டு இருக்கிறாங்க. புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் எல்லாம் அறிஞர்கள் அவங்களுக்கு தெரிஞ்சதை பாடுதாங்க ஆடுதாங்க. ஆனால் யாருமே அவனை கண்டியா அப்படின்னா இல்லை. ஒரு மரம் இருந்தது, அந்த மரம் பூத்து காய்ச்சதை யாருமே பார்க்கல. ஆனால் எல்லாரும் அந்த மரத்தை பார்க்கும்போது இவ்வளோ செழிப்பாக இருக்குது, இல்லை நாங்கள் ஒருபோதும் பூத்து காய்ச்சதை பார்க்கலன்னா எங்கள் அப்பா காலத்தில் பூத்து தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பாவை போய் கேட்டால் எங்கள் அப்பா காலத்தில் அது பூத்து காய்ச்சி தான் நான் பார்க்கல. அவங்க அப்பா போய் கேட்டால் எங்கள் அப்பா காலத்தில் பூத்து காய்ச்சி தான் நான் பார்க்கல. இது மாதிரி சில மரங்களே பூக்காமல் காய்க்காமல் இருக்கக்கூடிய மரங்களுக்கே ஆதி அந்தம் தெரியாமல் நிற்கிது அப்படின்னா, ஆதி இதுக்கெல்லாம் ஆதி பரம்பொருளான அவனை யார் பார்த்தா யார் கேட்டா? புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் எல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறி. அவங்க பாடுறாங்க ஆடுறாங்க இசைக்கிறாங்க பண் எழுதியிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இது சொல்லியிருக்கிறாங்கிறத தவிர யார் உன்னை பார்த்தா? யாருமே உன்னை பார்த்து அனுபவிச்ச புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் எல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவார். உன்னை கண்டு அனுபவபூர்வமாக அறிஞ்சவங்களை யாருமே நாங்கள் கேட்கல. அதனால் நீ என்ன பண்ணுற, எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மையாண்டு. நீ பூதநாயகன், நீ போக்கும் வரவும் இல்லாதவன்.
அதாவது பாராதி அண்டமெல்லாம் அவனுடைய பரப்பு. அதில் அவன் எங்கே போக முடியும், எங்கே வர முடியும்? பாராதி அண்டமெல்லாம் அவனது பரப்பு அப்படின்னா அவன் எங்கே பார்வதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து படர்ந்ததோர் படரொளி பரப்பு. அந்த பரப்புக்கு போக்கு ஏது வரவேது? அதனால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். அதனால் இவ்வளவு பெருமை பொருந்தியவன் அடியவர்களுக்கு எளியவனாக குற்றங்கள் களைந்து அவர்களை ஆட்கொள்கிறான். அதனால் எங்களையும் குற்றங்கள் அறுத்து எங்களை ஆட்கொண்டு எங்களுக்குள்ளே எழுந்தருளுப்பா அப்படின்னு சொல்லி அவரை வேண்டுறாரு. பூதங்கள் தோறும் நின்றா எனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரே. சீதங்கள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. thiruchitrambalam. அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. வாதவுரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.